சென்னை எல்லை சாலை திட்டத்தின் மூன்றாம் பகுதி திருவள்ளூர் புறவழி சாலை முதல் ஸ்ரீபெரும்புத்தூர் வரை முப்பது புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரம் வரை இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு வழி சாலை மற்றும் இருவழி சேவை சாலைக்கான பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னையின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கையாக சென்னை எல்லை சாலை அமைக்க திட்டமிட்டு எண்ணூர் துறைமுகத்திலிருந்து மகாபலிபுரம் வரை நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரை ஐந்து பகுதிகளாக அமைக்கப்பட உள்ள நிலையில் இரண்டு பகுதி பணிகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் திருவள்ளூர் புறவழி சாலை முதல் ஸ்ரீபெரும்புத்தூர் வரை முப்பது புள்ளி பத்து கிலோமீட்டர் வரை இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி மதிப்பீட்டில் மூன்றாம் பகுதி ஆறு வழி சாலை மற்றும் இருவழி சேவை சாலை பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் சாலை பணிகளுக்காக மண் அள்ளும் பணிகளை கொடியசைத்து அவர் தொடங்கி வைத்தார். முன்னதாக சென்னை எல்லை சாலையின் முதல் மற்றும் இரண்டாம் பகுதி பணிகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை உதயநிதி பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு, சிறுபான்மைத்துறை அமைச்சர் சாமு நாசர், ஆட்சியர் பிரதாப் மற்றும் Tiruvallur M L A V G Rajendran, Tiruttani M L A Chandran, Poonamallee M L A Krishnasamy உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இருக்கிறார்கள். நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகத்துறையின் அரசு செயலர் அவர்கள் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிப்பார்கள். தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மதிப்பிற்குரிய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிறப்பிக்க உள்ளார்கள். தொழில்நுட்பம் சிறப்பு அலுவலர் அவர்கள் தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிக்கிறார்கள். தலைமை பொறியாளர் T N R I D C அவர்கள் தற்போது சிறப்பிக்க உள்ளார்கள். ஒப்பந்ததாரர்கள் எல் என் டி நிறுவனத்தின் ஜி எம் சவுத் செக்மெண்டில் திருப்பெரும்புதூர் வரை புதிய ஆறு வழிச்சாலை மற்றும் சாலையின் இருபுறமும் இரு வழித்தடத்தினை கொண்ட சேவை சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்படுவதன் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை.